ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய திருப்பள்ளி எழுச்சி மற்றும் திருப்பாவை பாடல்களை நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய சிறப்பு தாத்பரியங்களையும் சிறப்பு தகவல்களையும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மார்கழியினுடைய இருபத்தி ஆறாவது நாள். இந்த இருபத்தி ஆறாவது நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி. இந்த பள்ளி எழுச்சி பாடல்ல நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம் வாங்க. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புறு கமலங் கண்மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்றைய பாடல்ல மாணிக்கவாசக சுவாமிகள் அழகாக அடியார்களினுடைய பெருமையை பற்றி பேசுகின்றார். இறைவனே, உன்னை தேடி வரக்கூடிய அடியார்கள் எல்லாம் எப்படி உன்னிடத்தில் வந்து தஞ்சமடைகிறார்கள் அப்படிங்கிறத சொல்ற. இறைவனுடைய திருவடியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் முதலில் செய்ய வேண்டியது பந்த பாசங்களை அறுத்து அவனுடைய திருவடியை சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறத பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அதை இங்க நமக்கு ஞாபகப்படுத்துற. உன் திருவடிக்கு வருகின்ற அடியார்கள் யாராக இருந்தாலும் பந்த பாசத்தினை அறுத்துவிட்டு உன்னுடைய திருவடியை பிடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீ கருணை காட்டுகின்ற விதமே ஓர் அழகு. இப்படிப்பட்ட கருணை காட்டக்கூடிய கருணாமூர்த்தியாக இருக்கிற பெருமானே அப்படின்னு சிவபெருமானை பற்றி புகழ்ந்து உரைக்கின்றார் இந்த பாடல்ல. பந்த பாசங்களை அறுக்க முடியுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இப்ப வரைக்கும் ஒரு பெரிய சந்தேகமாகவே இருக்கு. நாம அறுக்கணும் அப்படின்னா எப்படி? இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்களேன். திருமணம் ஆகின்ற வரைக்கும் ஒரு பெண் அம்மா, அப்பா, சகோதரன் அப்படின்னு அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பாசம் தான் அவளுக்கு தெரியும். ஆனா திருமணமான பிறகு கணவன், குழந்தைகள், அந்த குடும்பம் அப்படின்னு இந்த பாசத்தை அப்படி கொஞ்சம் அறுத்து அந்த பாசத்தோடு சேர்த்து விடுகிறார்கள் அல்லவா? ஒரு பெண்ணால் இது ஆகக்கூடிய காரியம் அப்படின்னா ஏன் எல்லா உயிர்களுக்கும் இது ஆகக்கூடிய காரியம் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது? எல்லாருக்கும் இது சாத்தியமே. நாம ஒன்றின் மீது வைக்கக்கூடிய பாசத்தை, பண்பை, அன்பை இன்னொரு உயிரின் மீதும் வைக்க முடியும். அப்ப நாம என்ன பண்றோம்? சுற்றம், மனைவி, மக்கள் அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அற்பமான பொருட்களின் மீது வைக்கக்கூடிய அந்த பாசத்தை அப்படியே எடுத்துட்டு போய் மொத்தமா எல்லாத்தையும் இறைவன் மேலேயே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா வேறு எங்கேயுமே நம்முடைய ஆன்மா அலையாது. அந்த இறைவனின் திருவடியையே அடைவதற்கான வழியை அது நாடி சென்று விட்டது அப்படிங்கிறது ஊர்ஜிதமான உண்மையாக போய்விடும். அதனால்தான் சொல்றார், இந்த பாசங்களை அறுத்து இறைவன் மீது பாசம் வைத்தார்கள். அப்ப அது எவ்வளவு கஷ்டமான விஷயம். மனைவி மீது வைப்பது, மக்கள் மீது வைப்பது, பொருளின் மீது வைப்பது துறக்கவே முடியாதுல்ல நிறைய பேருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, அதுவும் ஒரு நாள் நடக்கும். அந்த அளவிற்கு நாம இறைவனை விரும்பணும் அப்படிங்கிறத இதுல நமக்கு பதிவு செய்கின்ற. அப்படி பந்தபாசங்களை அறுத்து வரக்கூடிய உன்னுடைய அடியார்களை அருகே அரவணைத்து அவர்களுக்கு வேண்டும் என்கின்ற நலனை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக சிவபெருமான் விளங்குகிறார் அப்படிங்கிற கருத்தை இந்த பாடல்ல நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றார் மாணிக்க வாசகர். இன்றைய பாவை பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பாடல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மாலே மணிவண்ணா மார்கழி நீர் ஆடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருள் ஏலோர் எம்பாவாய்.
இன்றைய பாட்டு ஒரு அழகான பாட்டு இல்லை, மாலே மணிவண்ணா அப்படின்னு பெருமாளை ரொம்ப அழகா திருமாலே அப்படிங்கிறதுல மாலே அப்படின்னு ஆரம்பித்து மணிவண்ணனுடைய பெருமைகளை பேசுகின்றார்.
பக்தர்கள் மேல ரொம்ப அன்பு கொண்டவராக விளங்கக்கூடிய திருமாலே, நீ எங்களுக்கு தர வேண்டிய பொருட்கள் சில இருக்கு. இந்த நோன்பை நிறைவு செய்கின்ற போது இந்த பொருட்களையெல்லாம் தந்து எங்களுக்கு இந்த நோன்பை நிறைவு செய்வதற்குண்டான அருளை கொடு அப்படின்னு சொல்ற. அதற்கு முன்னாடி ஆலிலையில் மிதப்பவனே, பெரியோர்களால் வழி வழியாக போற்றப்படக்கூடிய இந்த மார்கழி மாத நோன்பை உனக்காக நாங்கள் நோற்றிருக்கிறோம். எங்களுக்கு முதல்ல உன்னுடைய அழகான திருக்கரத்தில் இருக்கக்கூடிய பாஞ்சஜன்யத்தை போன்ற அந்த பால் சாதம் போல இருக்கிற வெள்ளை வலம்புரி சங்கை எங்களுக்கு நீ கொடுத்தருளு. பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடி ஆசீர்வதிக்கக்கூடிய பெரியோர்கள், தீபங்கள், கொடிகள் இப்படி எல்லாவற்றையும் தந்து இந்த நோன்பை நிறைவு செய்வதற்குண்டான கருணையை கொடு அப்படின்னு விண்ணப்பம் பண்ற.
இன்றைய சிறப்பு தகவல் நாளைய பாசுரத்தோட தொடர்பு பட்டதுதான். ஆம், நாளைக்கு மார்கழியினுடைய இருபத்தி ஏழாவது நாள் கூடார வெள்ளி. இந்த கூடார வெள்ளிக்கு உண்டான சிறப்பு என்ன, கூடார வெள்ளியை எவ்வாறு நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத நாளைக்கு தான் சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நாளைக்கு காலையில சொன்னா நிறைய பேரால உடனே எங்களால தயார் பண்ண முடியலையேமா அப்படின்னு கேட்பீங்க. அதனால இன்றைக்கே சிறப்பு தகவலாக அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நாம் அதை பத்தி பார்க்கலாம். இந்த பாவை நோன்பு இருப்பவர்கள், பாவை நோன்பு இல்லாதவர்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனித்தனியாவே சொல்றேன். முதல்ல நோன்பு இருக்கிறவங்க, எப்பவுமே நோன்பு இருக்கிறவங்க ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால நோன்பு இருக்கிறவங்க இத்தனை நாளா கண்ணனை நினைத்து பால் சாப்பிடாம, தயிர் சாப்பிடாம, வெண்ணெய் நெய் எதுவுமே சேர்த்துக்காம நீங்க நோன்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இந்த நோன்பெடுக்கக்கூடிய நீங்கள் நாளைக்கு காலையில நீராடி விட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாராயணருடைய திருவுருவப்படம் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு கண்ணனா இருந்தாலும் நாராயணரா இருந்தாலும் கிருஷ்ணராக இருந்தாலும், அப்படி இல்லை நாங்கள் வந்து ஒரு சால கிராமம் தாமா வச்சிருக்கிறோம், நாங்கள் நரசிம்மமூர்த்தி வச்சிருக்கிறோம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நாராயணருடைய ஏதோ ஒரு ரூபம், அவருக்கு நல்லா அழகா சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு துளசி சாத்தி என்ன மலர் கிடைக்குதோ வைங்க. எதுவும் கிடைக்கலையா துளசி மட்டுமே வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வச்சுட்டு தீர்த்தம் வச்சு அதில் துளசி வைங்க. அப்புறமா அவருக்கு ரொம்ப விருப்பமான பால் சாதம், அதை எப்படி செய்யறது? நாச்சியார் நமக்கு ரொம்ப அழகா நாளைய பாசுரத்துல சொல்லியிருக்கிறாரு. நல்ல பச்சரிசியை பாலில் வேக வச்சு, அதாவது தண்ணி இல்லை பால்லையே வேக வச்சு. இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி போடுறீங்கன்னா நம்ம பொதுவாக பொங்கலுக்கு ஒரு நாலு டம்ளர் தண்ணி வைப்போம், அஞ்சு டம்ளர் வைப்போம் அரிசிக்கு தகுந்த மாதிரி. நல்லா குழையணும் இல்லையா? ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுங்க, ரெண்டு டம்ளர் தண்ணி மூணு டம்ளர் பால் அப்படி சேர்த்துக்கோங்க. நிறைய பாலே ஊற்றி எங்களால் வேக வைக்க முடியும்னா நாலரை அஞ்சு டம்ளருமே நீங்கள் பாலே ஊற்றிக்கலாம். பால்லையே அது வெந்ததுன்னா இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். பாலிலேயே அந்த சாதத்தை நல்லா வேக வச்சு அதை நல்லா குழஞ்சி வெந்ததுக்கு அப்புறமா அந்த பால் சோறுல நல்ல நெய் ஊற்றி அதில் நல்ல சர்க்கரை போட்டு அதை நல்லா கிண்டி, சர்க்கரைனா வெல்லம், நல்ல வெல்லம் போட்டு அதை நல்லா அப்படியே நெய் ஊற்றி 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 கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா முழங்கை வழிவார பெய்து அந்த அளவுக்கு நெய் விடணும். நல்ல அக்கார அடிசில் சர்க்கரை பொங்கல் அப்படி நல்ல பக்குவமாக செஞ்சு வச்சு அதை கிருஷ்ண பரமாத்மாக்கு நாம் நைவேத்தியம் பண்ணணும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் நாங்கள் நெய் சேர்க்கக்கூடாதே, நாளைக்கு இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்லாமா அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது கிருஷ்ணருக்கு படைத்த நைவேத்திய பொருள், அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல நெய் சேர்த்து பெருமாளுக்கு நாளைக்கு இந்த கூடார வெள்ளி அன்னைக்கு நீங்கள் படைச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய விரதம் வழிபாடு என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் அப்படியே தொடர்ந்து கொள்ளலாம். இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், இவ்வளோ வசதியெல்லாம் எங்களுக்கு கிடையாது, சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும், அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றுனா கிருஷ்ணர் ஏற்றுக்க மாட்டாரா, கோச்சிக்குவாரா, அவ்வளோ நெய் தான் ஊற்றணுமா அப்படின்னா ஆட்சியர்களுக்கு அவ்வளவு நெய் இருந்தது. அதனால ஆயர்குல பெண்கள் எல்லாம் கிருஷ்ணனை அந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணி வச்சுட்டு கூப்பிட்டாங்களாமா. நமக்கு கடவுள் கொடுத்தது இவ்வளவுதான் அப்படின்னா உங்களுக்கு என்ன முடியுதோ நீங்க அதை சேர்த்துக்கோங்க. நான் நாச்சியார் சொன்னார் அப்படிங்கிற தகவலை தான் உங்களுக்கு நான் சொன்னேன். அதனால நாங்கள் ஏழ்மையில் இருக்கிறோமா, அவ்வளோலாம் எங்களால் அவ்வளோ பால் அவ்வளோ நெய்யெல்லாம் போட முடியாது அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் நெய் சேர்த்தாலே உங்கள் உள்ளன்பு என்கின்ற அந்த நெய்க்கு உருகி கண்ணன் கண்டிப்பாக கருணை புரிவார். அதனால் என்ன இருக்கோ உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் நைவேத்தியமாக பண்ணி வச்சு வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, நாம் செஞ்சு வச்சிருக்கிற சர்க்கரை பொங்கல், இது போதும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு அந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கணும். இப்போ விரதம் இல்லாதவர்கள் எந்த மாதிரி நாங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே செய்யலாமா அப்படின்னா செய்து கொள்ளலாம். விரதம் இருக்கிறவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. நாங்கள் விரதம் இல்லைங்க, ஆனாலும் கூடார வெள்ளிக்கு படைக்கிற வழக்கம் இருக்கு அப்படின்னா தாராளமாக செய்யலாம். சில பேர் பானகம், வடை, சக்கரை பொங்கல், புளி சாதம் நிறைய செஞ்சு வைப்பாங்க. நான் ரொம்ப எளிமையாக தான் சொல்கிறேன். எப்போவுமே என்னுடைய பதிவுகளில் நான் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகள் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய பேர் என்னை பார்க்கும்போதும் அதை தான் சொல்கிறீங்க, அம்மா நீங்கள் இவ்வளோ செய்யணும் அவ்வளோ செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதே கிடையாது, ரொம்ப எளிமையாக என்ன முடியுதோ செய்யுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. அதனால் நீங்கள் விரதம் இல்லை அப்படின்னா கூட இந்த கூடார வெள்ளியை தவற விடாதீங்க. கூடார வெள்ளி அன்னைக்கு ரொம்ப இஷ்டமாக கண்ணனுக்கு இந்த மாதிரி ஒரு நைவேத்தியம் வச்சு ஒரு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்க வச்சு அவருக்கு தீபதூப ஆராதனைகள் காட்டி நீங்கள் அவரை வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் அஷ்டலக்ஷ்மியினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு இதை செய்யணுமா அதை செய்யணுமா அங்கே ஓடணுமா இங்கே ஓடணுமா நீங்கள் தேடவே வேண்டாம். இது போன்ற நாட்களில் எளிமையான இந்த வழிபாடுகளை செஞ்சீங்கனாலே போதும், நித்திய மகாலட்சுமி அந்த இல்லத்துல வாசம் செய்வாள். அதனால கண்ணனை வேண்டிய ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டிய பாதையில நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல நாம கண்ணனுக்கு விருப்பமான கூடார வெள்ளி அப்படிங்கிற இந்த நாள்ல நமக்கு கூடாதவர்களையெல்லாம் நீக்கி நமக்கு வேண்டும் என்பவரை மட்டுமே நம்ம அருகே வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் இந்த நாள்ல வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்கும் அருள்வார். ஆகவே நமக்கு கூடாததெல்லாம் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடாததுன்னா இப்ப நிறைய இருக்கு. நமக்கு உற்றார் உறவினர் நண்பர்கள் கூடாததுன்னு இல்லை, நோய் கூட நமக்கு கூடாதது தான். அதனால கூடாத எல்லாம் நம்மை விட்டு நீங்கணும், நல்ல விஷயங்கள் நம்மளை வந்து சேரணும் அப்படின்னு நாளைய தினம் எல்லாருமே கண்ணனை உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணலாம். வழிபாடு எப்பம்மா பண்ணணும் அப்படின்னா காலை நேரத்தில் செய்து கொள்வது மிக விசேஷமானது. அதனால காலையிலே நீங்க நைவேத்தியம் பண்ணி வச்சு வழிபாடு பண்ணிருங்க. காலையில எங்களால முடியவே முடியாதுமா, மாலையில செய்யலாமா, தப்பில்லையான்னு கேட்டீங்கன்னா ஆறு மணிக்கு மேல நீங்க செஞ்சுக்கோங்க, எதுவுமே தவறு கிடையாது. உங்களுடைய வேலையையும் உங்களுடைய வசதியையும் பொறுத்து இந்த வழிபாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாளை கூடார வெள்ளி, கண்ணனுக்கு மிக விருப்பமான நாள் பாசுரம், அதோடு உங்கள் அனைவரையும் சந்திக்க இருக்கின்றேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அவர்களும் கூடார வெள்ளி கொண்டாடுவதற்கு ஏதுவாக இருக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை பார்க்குறோம் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலையே அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் கூடார வெள்ளியாகிய நாளைய தினம் பாவை பாடலோடும் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தோடும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.